கண்ணீராசி வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு இதுதான் இவங்களுடைய கொள்கையே இவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த முடிவுல தான் கடைசி வரைக்கும் நிற்பாங்க அந்த முடிவு அப்படிங்கறது எடுக்கணும்னு எல்லாம் எடுக்க மாட்டாங்க பல கட்ட யோசனைக்கு அப்புறம் தான் ஒரு முடிவே எடுப்பாங்க தீர்க்கமான முடிவு எடுக்கிறதுல கண்ணீராசிக்காரங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆட்களே கிடையாதுங்க நியாயத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டவங்க நிறைய பஞ்சாயத்து பண்றதுல கண்ணிராசிக்காரங்க தான் முன்னணியில இருப்பாங்க தன்னை சார்ந்தவங்களே ஒரு தப்பு பண்ணி இருந்தா கூட அந்த நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டு அவங்களுக்கு தான் இவங்க தீர்ப்பு கொடுத்துருப்பாங்க இல்லை நம்மளை சேர்ந்தவங்க தானே கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து போகலாம் அவங்க பண்ண தப்பை மறைச்சிடலாம் அந்த மாதிரி என்னைக்குமே நினைக்க மாட்டாங்க பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க பணிவா நடந்துப்பாங்க பகைன்னு வந்துட்டா முடிஞ்ச அளவுக்கு ஒதுங்கி போக பாப்பாங்க ஆனா ஒரு கை பார்க்கணும்னு இவங்க முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்ணி ராசிக்காரர்கள் திட்டம் தீட்டி கட்டம் கட்டி அடிப்பாங்க இப்படிப்பட்ட கண்ணி ராசிக்கு அதீத புத்திசாலி தான் ஆனாலும் எந்த இடத்துல இவங்க சறுக்கி நிக்கிறாங்கன்னா பாசத்தினால வேஷத்தினால நிறைய பேர் உங்களை பகடக்காயா பயன்படுத்தி இன்ன வரைக்குமே உங்களுடைய உயர்வு அப்படிங்கிறது ஒரு எட்டா கனியாதான் போயிட்டு இருக்கு மற்றவங்களுடைய வாழ்க்கைக்கு அழ கட்டம் போட்டு கொடுப்பீங்க ஆனா உங்க வாழ்க்கைன்னு வரப்ப கொஞ்சம் இருக்கீங்க அந்த கேர்லெஸ் அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க உங்களுடைய லைஃப்னு வரப்ப நிறையவே இருக்கு இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட கண்ணி ராசிக்கு தலைப்ப பார்த்திருப்பீங்க எங்களோட தலைவிதி மாறாதான்னு கேட்டீங்கன்னா நல்ல விதத்துல மாறப்போகுது பயம் வேண்டாம் ஏன் எப்படிமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிரகங்களுடைய சேர்க்கையினால பணம் வரப்போகுது அதிர்ஷ்டம் கொட்ட போகுது கேட்க நல்லாதாமா இருக்கு உண்மையானு கேட்டீங்கன்னா ஆமாங்க கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலை அப்படின்னு பார்த்தோம்னா பாக்கிய பகவான் தொழில் ஸ்தானத்துல சூரிய பகவான் அவர் கூடவே குரு பகவான் பகவான் ஐன சைன போக ஸ்தானத்துல செவ்வாய் பகவான் அவர் கூடவே கேது பகவான் ரண ருண ஸ்தானத்துல சனி பகவான் அவர் கூடவே ராகு பகவான் இப்படி கிரகங்கள் வளம்பறாங்க கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா

தொழில் ஸ்தானத்துக்கு மாற்றமாகிறார் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அணைக்கு ஐன சைன போக ஸ்தானத்திலிருந்து செவ்வாய் ராசிக்கு மாறாருங்க கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்தையுமே தைரியத்தோடு செய்யக்கூடிய நபர்கள் நீங்க எந்த விஷயமா இருந்தாலும் சரி தன்னுடைய சொந்த முயற்சியினால சாதித்து காட்டணும்னு நினைக்க கூடியவங்க நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க இதுவரைக்கும் உங்களை விட்டு போகாத விஷயம் எதுவுமே இருக்காது பணமா இருக்கட்டும் உறவு இருக்கட்டும் சரியான நண்பர்கள் உறவுக்காரங்க யாருமே உங்களுக்கு கிடையாது பண கஷ்டம் வந்திருக்கும் மன கஷ்டம் வந்திருக்கும் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க அட போடா இனி வந்துட்டு இழக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லைங்கிற அளவுக்கு கவலைப்பட்டு இருப்பீங்க கடின உழைப்புக்கு பெயர் பெற்றவர்களாக நீங்க வாங்கக்கூடிய சம்பளத்தை செலவு மட்டுமே செஞ்சுட்டு வரக்கூடிய காலகட்டத்துல இருந்து இப்போ ஒரு நல்லதொரு மாற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம் அது மட்டும் இல்லாம திருமணம் வேலை குழந்தை பாக்கியம்னு சொல்லிட்டு எல்லா விஷயங்கள்லயுமே தோல்வியை மட்டுமே சந்திச்சிருப்பீங்க இனி உங்களை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சேர்க்கையினால இதன் மூலம் கேட்கக்கூடிய இடங்கள்ல எல்லாம் உங்களுக்கு உதவி கிடைக்கும் சில கிரகங்களுடைய சேர்க்கை அப்படிங்கிறது இந்த ராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதத்துல இருந்து நீங்க பட்ட கஷ்டங்கள் அனைத்துமே உங்களை விட்டு விலகி போக போகுதுங்க தொழில் ரீதியா நல்ல பலன்களை அனுபவிக்க போறீங்க நிச்சயமா நல்ல மாற்றம் இருக்கும் புதுசா தொழில் தொடங்குவீங்க புதிய முயற்சிகளை தொடங்கி வெற்றி அடைய போறீங்க தொழில நல்ல லாபம் பார்க்க போறீங்க நல்ல வளர்ச்சி அடைய போறீங்க தைரியமான சில முயற்சிகள் எடுப்பீங்க எதிர்பாராத இடங்கள்ல இருந்து உதவிகள் உங்களை வந்து சேரும் பணம் ரீதியான பிரச்சனைகள் எல்லாம் இப்ப தீரப்போகுது வேலையே இல்லமா நான் வேலை தேடணும் நினைக்கிறீங்க அப்படின்னா நல்ல அலுவலகத்தில் நல்ல சம்பளத்துடன் கூடிய வேலை கிடைக்கும் இப்ப பார்த்துட்டு இருக்க வேலை பிடிக்கலமா வேற இடத்துல முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்களா முயற்சி பண்ணுங்க கண்ணீர் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் முயற்சிக்கேற்ற உயர்வு கட்டாயம் உண்டு நல்ல வேலை கிடைக்கும் நல்ல வேலை பார்ப்பீங்க சம்பள உயர்வுடன் கூடிய வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான காலம் இது வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு யோகம் இருக்கு அரசியல் துறையில இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் அரசு தேர்வு எழுதுறவங்களுக்கு எல்லாமே வெற்றிங்க திருமண வரன் எதிர்பார்த்தவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கிறதுக்கான யோகம் இருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் பெறுவதற்கான யோகம் இருக்கு அதே மாதிரி மருத்துவ ரீதியா நல்ல முன்னேற்றத்தை அடைய போறீங்க குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் தீருது விட்டு கொடுத்து செல்வீங்க சொந்த பந்தங்கள் கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளும் இப்ப சரியாகுது புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க எல்லா விதங்கள்லேயும் யோகம் இருக்குங்க புதுசா வீடு கட்டக்கூடிய முயற்சிகளில் நல்ல வாய்ப்புகள் நல்ல பலன்கள் அடைய போறீங்க நிலம் வாங்குவீங்க பூர்வீக சொத்துக்கள் வாங்குவீங்க பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்ப்பு கிடைக்கும் குறிப்பா இடம் இருக்கு நல்ல யோகமான காலம் இப்ப இருக்கும் சொத்து வாங்குவதற்கான சிறப்பான நேரமா இருக்க போகுதுங்க பழைய கடன்களை அடைக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி அடைய போறீங்க கல்வி நிலையை பொறுத்தவரைக்கும் நல்ல முன்னேற்றமான பாதையை நோக்கி பயணிக்க போறீங்க ஒரு பள்ளியிலிருந்து இன்னொரு பள்ளிக்கு மாறுவது இடமாற்றம் செய்வதற்கான யோகம் இருக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்காரங்களே ஜூலை மாதத்துல இருந்து யோகமான காலகட்டங்கள் அதாவது இதுதான் அதுதான் அப்படிலாம் நான் சொல்ல முடியாதுங்க என்னென்ன பிரச்சனை உங்களுக்கு இருந்துச்சோ அந்த பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய அளவுக்கு நல்லதொரு மாற்றத்தை கடவுள் கொடுத்துருக்காங்க வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்துங்க உத்தியோக பணிகள்ல இருக்கீங்கன்னா இது வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்க துறையோ ஆண்கள் பெண்களோ சின்னதா ஒரு வேலை செய்யறீங்களா இல்ல பெரிய உத்தியோகத்தில் இருக்கீங்களா உங்களை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் உங்க வேலையில தொல்லை கொடுத்துட்டு இருந்த சக ஊழியர்கள் கூட இப்ப அவங்க தவற உணர்ந்துட்டு மன்னிப்பு கேப்பாங்க மேல் அதிகாரிகளா இருந்தா கூட உங்ககிட்ட மன்னிப்பு கேப்பாங்க வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே பார்த்துட்டு இருந்த தொழிலை விட்டுட்டு மற்றொரு தொழில் ஆரம்பிப்பீங்க நல்ல லாபம் உண்டு அடுத்துங்க தலைவிகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய சொத்து விஷயமா இருக்கிற வழக்குகள் எல்லாமே சாதகமான கொண்டு வரும் கணவன் அன்பு நீடிக்கும் தாய் வழி வீட்டுக்கு வருவாங்க அவர்களால உங்களுக்கு சந்தோஷம் உண்டு கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட காலமாக வெளிவராம இருந்த படம் வந்து ரிலீஸ் ஆகும் நல்ல பெயரை ஈட்டு தரப்போகுது மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் அதிக மதிப்பெண்களை பெற வாய்ப்பு இருக்குதுங்க ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஓகேங்களா குடும்ப விஷயத்த வந்து அவங்க கிட்ட பகிர்ந்துக்க கூடாதுங்க அதை மட்டும் தவிர்த்துருங்க அது வந்து நமக்கும் நல்லது ஃப்ரெண்ட்ஸுக்கும் நல்லதுன்னு வச்சுக்கோங்களேன் ஏன்னா குடும்ப விவகாரத்தை நம்ம ஒரு உணர்ச்சி வசப்பட்டு சொல்லிடுவோம் கண்ணி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்திட்ட பேசிட்டா போதுங்க மொத்தத்தையும் சொல்லிவிடுவீங்க அதுதான் உங்களுக்கு ட்ராபேக்காகவே வந்து நிற்குது நிறைய அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நின்னதுக்கான காரணமாகவும் இதுதாதுங்க இருக்குது உங்களுடைய உணர்ச்சி வேறங்க அது மற்றவங்க பார்க்குற விதம் வேற சரிங்களா சோ கண்ணி ராசியை சேர்ந்த ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ ரொம்ப நாள் பழக்கம் கூட சரிங்க குடும்ப விஷயத்தை வெள்ளிக்கிழமைகள் தோறும் சப்தம கண்ணிகளுக்கு சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபாடு செய்ய என்ன எதிர்பார்க்கிறீங்களோ என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அதை நிறைவேற்றி கொடுப்பாங்க பொது பலன்களை பார்த்திருக்கோம் இதுவே உங்களுக்கு உற்சாகத்தை கொடுத்துருக்குங்க அடடா ஓகேடா ஜூலை மாதத்திலிருந்து நமக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுதுங்கிறத உணர்ந்திருப்பீங்க இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க உத்தர நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் அஸ்த நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் இதுல ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய உத்தர நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் வாழ்க்கையில தொடர்ந்து முன்னேற்றத்தை மட்டுமே சந்திக்கணும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு இனி அதிர்ஷ்டமான காலம்ங்க உங்களுடைய நாதன் சூரியனும் சரி சனி பகவானும் சரி தடைபட்ட வேலை எல்லாத்தையுமே எளிமையா செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு துணை வர போறாங்க உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் முடிவு கிடைக்க போகுது வேலை அலுவலகத்தில் எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்க போகுது உடல் நிலையிலிருந்து வந்த நலிவு விலக போகுதுங்க உடல் பாதிப்புகள் விலக போகுது ஆரோக்கியம் மேம்பட போகுது ரொம்ப ஆரோக்கியமா செயல்பட போறீங்க நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலுமே வெற்றியை பார்க்க போறீங்க ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சாரம் பண்ணக்கூடிய கேதுவிற்கு பாக்கிய குருவினுடைய பார்வை குழப்பங்கள் விலகுது வியாபாரத்துல எதிர்ப்பு பிரச்சனை போட்டிகள் இந்த மாதிரியான நிலையில உங்களுக்கு சாதகமான முடிவு இருந்த கூட உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கொடுத்து முடியும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு அதிகமாகுது பணியாட்களை வரைக்கும் ஒருத்தர் வேலை பார்க்கறீங்க தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்ல ஒரு கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய கூலி வேலை செய்ய செய்தாலும் சரி உங்களுடைய நிலையில உயர்வை பார்க்க போறீங்க சுக்கிரன் ராகுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதாவது ஆண்களா இருந்தீங்கன்னா பெண்கள் பெண்களாக இருந்தீங்கன்னா ஆண்கள் கிட்டையும் எச்சரிக்கையுடன் பழகுவது நல்லதுங்க பழக்க வழக்கத்துல கவனம் இருக்கட்டும் அதே மாதிரி மத்தபடி இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு முன்னேற்றத்தை மட்டும்தான் கொடுக்கும் செல்வம் உயருது அந்தஸ்து உயருது இந்த நேரத்துல வேற எந்த ஒரு ஆசைக்கும் இடம் கொடுக்காம முன்னேற்றத்துக்கு மட்டுமே மனசை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அவளுடைய நிலையில வந்துட்டு உயர்வை யாராலும் தடுக்க முடியாது குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி கிட்ட இருந்து வந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும் ஒரு சிலர் வந்து புதுசா சொத்து வாங்குவீங்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடுது எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்குது தொழில முன்னேற்றத்தை அடைய போறீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராசிரமம் நாட்கள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம்ங்க இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூலை மாதம் பத்து பதினாலு இந்த நாட்களை உங்களுடைய சுபகாரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க இந்த நாள்ல என்ன என்ன நீங்க ஒரு விஷயத்த தொடங்குறீங்களோ அது வந்து நல்ல பலன்களை கொண்டு முடியும் உங்களை பொறுத்தவரைக்கும் பரிகாரம் அணு தினமும் ஆஞ்சநேய பெருமானை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும் நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்க பெறுவீங்க அடுத்தது அஸ்த நட்சத்திரம் மனசு என்ன சொல்லுதோ அதுபடி வாழக்கூடிய உங்களுக்கு இனி யோகமான காலகட்டம் பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய குருவுடைய பார்வை உங்க ராசிக்கு இருக்கிறதுனால தெளிவாகவும் திட்டமிட்டும் செயல்படுவீங்க இனி செல்வாக்கு அந்தஸ்து உயர்வை நோக்கி பயணிக்க நெருக்கடிகள் நீங்குது ஆறாம் இடத்துல ஆத்மகாரகன் சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் கர்மகாரகன் சஞ்சரித்து வருவதனால உங்களுக்குள்ள துணிச்சலும் நம்பிக்கையும் ஏற்பட போகுது வரைக்குமே எதிர்பார்த்திருந்த எல்லாமே இப்ப நனவாக போகுது இருளிலிருந்து உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது வெளிச்சத்துக்கு வரப்போகுது உங்களுடைய நிலையில நல்ல உயர்வு இருக்க போகுதுங்க மனசுல இருந்த சிரமங்கள் மறைய போகுது நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றி அடைய போகுதுங்க தடைபட்ட வேலை இப்ப நடக்க போகுது அரசு நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் இப்ப சாதகமா முடிஞ்சு வந்து உங்களுக்கு இருப்பாங்க சீராகுது ஆரோக்கியமா செயல்பட போறீங்க எதிர்ப்புகள் விலகுது வாழ்க்கையில புதிய பாதை தெரியுதுங்க ஒரு சிலர் வந்து புதுசா தொழில் தொடங்கணும் நினைப்பீங்க அதுக்கு தகுந்த உதவிகள் உங்களை தேடிட்டு வரும் பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே வேலை பார்க்கிற தனியார் துறையோ அரசாங்க துறையோ இல்ல கூலி செஞ்சாலும் இருக்கும் வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகுது பண வரவு அதிகமாகுது புதிய சொத்து சேர்க்கை உண்டாகுது இடத்துல பணம் வரும் தொழிலுக்கு தேவையான முதலீடுகளை வந்து கிடைக்க போகுதுங்க அரசு இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்க போகுது பதவி உயர்வு கிடைக்க போகுது வயதானவர்கள் நிலையில் இருந்த சங்கடங்கள் விலகி ஆரோக்கியம் கூட போகுது குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஒத்துழைப்பு அதிகமாக கிடைக்கும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லதுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராசிரமம் நாட்கள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம் இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூலை மாதம் பதினொன்னு பதினாலு இருபத்தி அஞ்சு இந்த நாட்களை உங்களுடைய சுப காரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க இந்த நாட்கள்ல நீங்க என்ன ஒரு நல்ல காரியங்களை தொடங்கினாலும் சரிங்க நீங்க எதிர்பார்த்ததை விட கூடுதலான பலன்கள் கிடைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அணு தினமும் அபிராமியை வழிபாடு செய்ய வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும் நிலைத்த செல்வம் செல்வம் வாக்கு கிடைக்க பெறுவீங்க அடுத்து சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் துணிச்சலாகவும் தைரியமாகவும் செயல்பட்டு வரக்கூடிய உங்களுக்கு இனி யோகமான காலகட்டம் உங்களுடைய நட்சத்திர நாதன் வக்ர நிவர்த்தியாகி கேந்திர ஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றதுனால தைரியமாக செயல்பட தொடங்குவீங்க நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரி நடத்தி முடிச்சுப்பீங்க செல்வாக்கு உயருது வேலைக்காக முயற்சி செய்றீங்களா நீங்க எதிர்பார்த்த நல்ல தகவல் வரும் தொழில் விர்தி ஆகுது புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்குது சனியும் சரி சூரியனும் சரி உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தி வைக்கிறாங்க தடைப்பட்ட வேலைகள்ல வெற்றி அடைய போறீங்க அதே மாதிரி வாழ்க்கை தொழில் குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்குது மனசுல நிம்மதியான நிலை ஏற்படுது வியாபாரத்துல முன்னேற்றத்தை அடைய போறீங்க உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த மாற்றம் ஏற்படும் தனியார் நிறுவனத்தில் உங்களுக்கு உயர்வு கிடைக்கும் வெளிநாடுக்கு போகணும்னு முயற்சி பண்றீங்களா அது சாதகமா முடிஞ்சு வரும் குடும்ப வாழ்க்கையை வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வருங்க குழந்தைகளுடைய நலன்ல அக்கறை அதிகமாகுது சப்தமஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய ராகுவும் அப்பப்ப கொஞ்சம் ஆசைகளை விடுவாங்க அந்த ஆசைக்கு மட்டும் இடம் கொடுக்காம செயல்பட்டீங்க உங்க ஒரு தடையும் வராது அதே மாதிரி நீங்க எதிர்பார்த்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கும் புதிய சொத்து சேர்க்கையும் உண்டாகுது நிதி நிலையில உயர்வை அடைய போறீங்க அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் ஏற்படுதுங்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடுது குரு பகவானுடைய பார்வையும் உங்களுக்கு இருக்கிறதுனால நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரியே நடத்தி முடிச்சுப்பீங்க குழந்தை பாக்கியத்துக்கு கா காத்துட்டு நல்ல தகவல் கிடைக்கும் குடும்பத்துல சுப காரியங்கள் நடக்குங்க உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராசிரமம் நாட்கள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம் இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூலை மாதம் இருபத்தி மூணு இருபத்தி ஏழு இந்த நாட்கள் உங்களுடைய நல்ல காரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க ஏதாவது நல்ல காரியம் செய்யணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கனாக்கா இந்த நாட்கள்ல செஞ்சீங்கன்னா என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதை விட கூடுதலான நல்ல பலன்களை அடைய முடியுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் தினமும் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும் நிலைத்த செல்வம் செல்வாக்கு அடடா இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி நட்சத்திர பலன்களும் சரி கண்ணிராசிக்காரர்களுக்கு யோகமான காலகட்டம் நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் கொடுத்திருக்குறத உணர்ந்திருப்போம் இன்னும் கூடுதல் தகவலோடு சொல்லுனா எப்பவுமே ஆடம்பர வாழ்க்கை வாழணும் அது வந்து தன்னுடைய சொந்த முயற்சியில் இருக்கணும் இப்படிப்பட்ட கண்ணிராசிக்கு சிக்கனத்தை வந்து தாரக மந்திரமாக கொண்டு செயல்படுவீங்க உங்களுக்கு தனாதிபதி சுக்கிரன் சப்தம ஸ்தானத்துல உச்சமாக சஞ்சரிக்கிறதுனால பண வரவு அதிகமாக கிடைக்கும் மன குழப்பம் விலகும் எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்வது ரொம்ப நல்லது அதே மாதிரி சொத்து சம்பந்தமான காரியங்கள்ல தடைகள் விலகுது உங்களுடைய ராசிநாதன் புதன் சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பயணங்கள் மூலம் நன்மைகளை கொடுக்கறாங்க புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க தொலை தூரத்திலிருந்து வரக்கூடிய தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல தகவல்களாக வந்து சேரும் உங்க ராசிநாதனும் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியுமான புதன் பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல நட்பாக சஞ்சாரம் நிலை மாறி முன்னேற்றத்தை லாபம் திறமையான உங்களுக்கு அமைவாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு திறமையாக செயல்பட்டு சாதகமான பலன்களை அடைய போறீங்க கூட வேலை பார்க்கறவங்களுக்கு உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க அது மட்டும் இல்லாம குடும்பாதிபதி சுக்கிரனுடைய உச்ச பலத்தால குடும்பத்துல இதமான சூழ்நிலை நிலவுது அதாவது சந்தோஷம் உண்டாகுது உங்களுடைய கருத்துகளுக்கு மாற்று கருத்து இருக்காதுங்க மகிழ்ச்சி அதிகமாகும் குழந்தைகளுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும் வேடிக்கை மற்றும் வினோதமான சூழல் ஏற்படுது குடும்பத்திலையும் சுப நிகழ்ச்சிகள் வந்து தங்கு தடை இல்லாமல் நடத்தி முடிச்சுக்க போறீங்க பெண்களை பொறுத்த தொலைதூர தகவல்கள் உங்களுக்கு மனசுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை கொண்டு முடியுங்க திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு கண் நோய் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து மறையுது தொழில திடீர்னு போட்டி இருக்கும் ஆனா ஆனா வந்து ஒரு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் வீண் வார்த்தைகளை கூடுதலா உழைப்பீங்க அதற்கேற்ற உயர்வும் இருக்கும் அரசியல் துறையில இருக்கவங்க அதிகமா பணியாற்றுவதனால கொஞ்சம் உடல் சோர்வை உணர்வீங்க பட் மேலிடத்துல உங்களை பத்தின நல் மதிப்பு அப்படிங்கிறது உயர்வுக்கே போகும் திரும்ப திரும்ப சொல்ற விஷயம் வீண் சண்டை வேண்டாம் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி தொடர்பான விஷயங்கள்ல சாதகமான முடிவு கிடைக்கும் உங்களுடைய திறமைகள் வெளிப்படும் குறிப்பா உடல் ஆரோக்கியத்தில் மேம்பாடு உண்டு பண வரத்து திருப்திகரமா இருக்கும் பயணங்கள் போயிட்டு வருவீங்க விருந்து நிகழ்ச்சிகள் கலந்துப்பீங்க உங்களுடைய சூழல்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா நிக்குது முக்கிய நபர்களுடைய உதவிகள் கிடைக்கும் சிலர் வந்து புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க வியாபாரம் தொழில பொறுத்த வரைக்கும் மந்த நிலை மாறுது உங்களுடைய சாதுரியமான பேச்சுக்கள் மூலம் வியாபாரத்துல கூடுதல் லாபம் கிடைக்க பெறுவீங்க விலகி போன வாடிக்கையாளர்கள் எல்லாம் மீண்டும் உங்ககிட்ட வந்து பண்ணுவாங்க இருக்கவங்க செயல்பாடுகள் மூலம்ல வெற்றி அடைவீங்க குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியான சூழல் நிலவுது மன வருத்தத்தோடு இருந்த குடும்பத்தை விட்டு பிரிந்து போனவங்க கூட திரும்பவும் உங்ககிட்ட வந்து சேருவாங்க கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷம் நீடிக்குது பிள்ளைகளுக்கு தேவையான ஆடை அணிகலன்களை வாங்கி கொடுத்து சந்தோஷப்பட போற மாட்டீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது பெருமாளுக்கு புதன் மற்றும் சனிக்கிழமைகள் தோறும் துளசி மாலை அர்ப்பணித்து வணங்கி வர எல்லா விதங்கள்லையும் நன்மைகள் உண்டாகுது உங்களுடைய குறைகள் நீங்குங்க உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் அப்படின்னு பார்த்தோம்னா புதன் மற்றும் வெள்ளி இந்த நாட்களை உங்களுடைய நல்ல காரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க ஸோ இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் நட்சத்திர பலன்கள் பரிகாரங்கள் நிறைய விஷயங்களை பார்த்துருக்கோம் எந்த இடத்துலையுமே கண்ணீராசிக்கு குறைவே கிடையாதுங்க நிறைவான அதிர்ஷ்ட பலன்கள் தான் கொடுத்திருக்கு ரெண்டு விஷயம் வீண் சண்டை வேண்டாம் வீண் பேச்சு வேண்டாம் இந்த ரெண்டு மட்டும் கண்ணிராசிக்காரங்க தவிர்த்துட்டீங்க அப்படின்னா ஜூலை மாதத்திலிருந்து கால் மேல கால் போட்டு ராஜ வாழ்க்கை வாழ ஆரம்பிக்கலாம் ஏன்னா அந்த அளவுக்கு தெய்வங்களுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்க பெற்றிருக்கு வாய்ப்பை பயன்படுத்திக்கிறது உங்க கையில தாங்க இருக்கு கேர்லஸ் அப்படிங்கிற வார்த்தைய உங்க லைஃப்ல இருந்து அழிச்சிருங்க மத்தபடி கண்ணிக்கு உயர்வான வாழ்க்கை காத்துட்டு இருக்கு கடவுள் துணை கடவுள் மட்டுமே துணை வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்